அனைவருக்கும் வணக்கம். பள்ளி வகுப்பறையில் மது அருந்திய ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள்.
மாணவிகள் மது அருந்திய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே முருகன்குறிச்சி எனுமிடத்தில் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் ஆறு பேர் உட்கார்ந்து மது அருந்தக்கூடிய அந்த காட்சிகள் சமூக வலைத்தளத்தில் பெரும்பாலானவர்கள் பார்த்துள்ளார்கள். எப்படி இந்த மாணவிகளிடத்தில் இந்த பழக்கம் வந்தது, அவர்களுக்கு யார் இந்த மதுவை கொண்டு வந்து கொடுத்தது, இல்லை இல்லை அவர்களாகவே வாங்கினார்களா என்று இந்த அரசு விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. இந்த விசாரணை செய்வதற்கு முன்பாக நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்த நிலத்தில் மது கிடைக்கப்படாத ஒரு பொருளாக காணப்படுகிறதா? எங்கு தடுக்கி விழுந்தாலும் மதுக்கடை, எங்கு பார்த்தாலும் எல்லா ஊர்களிலும் மதுக்கடை. அரசு பள்ளிகள் படிப்படியாக மூடிவிட்டு எங்கெல்லாம் மதுக்கடைகளை திறக்க முடியுமோ அங்கெல்லாம் மதுக்கடைகளை திறந்து இந்த மண்ணின் பூர்வீக மக்களை குடி நோயாளிகளாக மாற்றக்கூடிய ஒரு கொடுஞ்செயலை இந்த திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் பலமுறை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கூட கண்டி கண்டித்துள்ளார்கள். அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகளான திரு கிருபாகரன் அவர்களும் புகழேந்தி அவர்களும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிவிப்பில் மது விற்பனை மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதே நேரத்தில் மது அருந்தியதின் மூலமாக வரக்கூடிய சுகாதார செலவு அறுபதாயிரம் கோடி ரூபாய். அப்போ மீண்டும் அந்த மதுவிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை விட முப்பதாயிரம் கோடி ரூபாய் அதிகமாக நமது வரிப்பணத்திலிருந்து எடுத்து வைத்து இந்த அரசு இந்த மது கடைகளை நடத்த வேண்டிய நிர்பந்தம் இந்த அரசுக்கு ஏன் ஏற்பட்டது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பலர் சொல்லித் திரிகிறார்கள், மதுவிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்துதான் அரசை நடத்துகிறேன் என்று. அப்ப அது முற்றிலுமாக பொய் என்பதை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகளான கிருபாகரன் அவர்களும் புகழ் புகழேந்தி அவர்களும் தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அப்போ இந்த முப்பதாயிரம் கோடி ரூபாய் கையிலேந்து நம்ம வரிப்பணத்திலிருந்து எடுத்து வைத்து இவர்கள் ஏன் இந்த மதுக்கடைகள் நடத்த வேண்டும்? இதுதான் எங்களோட கேள்வி. நமது மக்களை, நமது தமிழர்களை சிந்திக்க வக்கற்றவர்களாக, வேலை செய்ய வக்கற்றவர்களாக, ஆற்றல் அற்றவர்களாக, குடும்பம் நடத்த வக்கற்றவர்களாக, எதிர்த்து கேள்வி கேட்க வக்கற்றவர்களாக, வீரியம் மிக்கவர்களாக இல்லாமல் ஆக்குவதற்காக நமது மக்களை குடியின் பிடியில் சிக்க வைத்து நமது நிலத்தை, நிலத்தின் அதிகாரத்தை கைப்பற்றி இந்த நிலத்தில் உள்ள வளங்களை சூறையாடக்கூடிய ஒரு கொடுஞ்செயலை இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்குள்ள கனிம வளங்களை வெட்டி சூறையாடி கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்களுக்கு கடத்துகிறார்கள். அதை தட்டி கேட்பதற்காக இந்த இங்குள்ள மண்ணின் பூர்வீக மக்கள் எழுந்துவிடக்கூடாது, இந்த மண்ணின் உழைப்பாளிகள் எழுந்துவிடக்கூடாது, இந்த மண்ணில் வீரியமிக்க ஆண்கள் எழுந்துவிடக்கூடாது என்பதற்காக எல்லாரும் எல்லோரையும் பெரும்பாலான மக்களை குடி நோயாளிகளாக மாற்றி நிறுத்திவிட்டு இந்த கொடி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசு. அதன் தொடர்ச்சியாக பள்ளி கல்லூரி மாணாக்கர்கள், குறிப்பாக மாணவர்கள் மற்றும் மாணவிகள் தற்போது இந்த மதுவுக்கு அடிமையாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். வெறும் மதுவுக்கு மட்டுமல்ல, கஞ்சா, அப்புறம் கூலிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு இங்குள்ள மாணவர்கள் தொடர்ச்சியாக அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
எதிர்கால தலைமுறையை, எதிர்கால நாட்டை, எதிர்கால வீட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு கடமையும் பொறுப்பும் இருக்கக்கூடிய ஒரு மாணவ சமூகம் அடுத்த தலைமுறையை, அதாவது அதாவது தொன்று தொட்டு நமது முன்னோர்கள் கடத்தி வந்த அந்த அறிவு சார்ந்த தத்துவத்தை, கருத்தியல்களை உள்வாங்கி வந்த ஒரு தமிழர் என்கிற தேசிய இனம் இப்போது குடியின் பிடியில் சிக்கி, திரை கவர்ச்சியில் சிக்கி அழிவின் விளிம்பில் இப்போது காணப்படுகிறது. இது மிக மிக வருந்த வருந்தத்தக்க ஒரு கொடுஞ்செயல். இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? என்ன காரணம் சொல்றாங்க? இங்கு மது விற்பனையை நாம் நிறுத்திவிட்டால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்று. அப்ப கள்ளக்குறிச்சியில் ஏறத்தாழ அறுபத்தி ஆறு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள். அவர்களுக்கு இந்த அரசு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து அவர்களை, அவர்களது குடும்பத்தை கௌரவிக்கிறது. இது எந்த வகையான அணுகுமுறை? கள்ளச்சாராயம் குடிப்பது தவறு. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டியது, கள்ளச்சாராயம் இந்த நிலத்தில் வேரூன்ற விடாமல் தடுக்க வேண்டியது யாருடைய கடமை? அரசின் கடமை அல்லவா? அந்த கடமையை செய்ய தவறிய இந்த அரசு அதை ஒரு சாக்கு போக்காக, ஒரு நொண்டி சாக்காக சொல்லிக்கொண்டு இந்த அரசு இந்த மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறது. இதை எப்போ எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, கள்ளச்சாராயத்தால் இறந்தது அறுபத்தாறு பேர். ஆங்காங்கு ஒரு ஒரு ஆண்டில் அதிகபட்சம் ஒரு நூறு பேர் இறக்குறாங்கன்னு வச்சுப்போம். அரசே வழங்கக்கூடிய இந்த சாராயத்தை உண்டு இறப்பவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? நமது மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தகவலை சொல்கிறது. ஒரு ஆண்டுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர் மதுவின் மூலமாக நடைபெற்ற விபத்துக்களில் இறந்துள்ளார்கள் என்று. அதில் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பேர் மது அருந்தாதவர்கள். எப்படி மது அருந்தாதவர்கள்? மது அருந்தாதவர்கள் நாம போயிட்டு இருக்கோம், நல்லபடியா சாலைகள்ல போயிட்டு இருக்கோம். மது அருந்திட்டு வந்தவன் நம்ம மேல மோதி நாம மரணமுற்றவர்கள் மட்டும் ஒரு ஆண்டில் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பேர். யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய சமூக அவலம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்ப வேணாலும் நம்ம நம்ம கொல்லப்படலாம். நாம நல்லபடியா போனா கூட நாம கொல்லப்படலாம். அப்படி ஒரு பாதுகாப்பற்ற, சமூக பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இங்கு காணப்படுகிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, அறுபத்தாறு பேர் இறந்தார்கள் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் இறந்தார்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த அரசை இந்த மதுவை விற்று ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர் சாலை விபத்துக்கள் மட்டும் மரணமுற்றுள்ளார்கள் மது அருந்தியதால். அப்ப சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு கொடும் செயலை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. நீ ஒடுக்க வேண்டியது யார? இந்த கள்ளச்சாராயத்தை காய்ப்பவர்களை நீ ஒடுக்க வேண்டுமா, இல்ல அரசே இந்த சாராயம் காய்த்து விற்க வேண்டுமா? இதுதான் எங்களோட கேள்வி. இது ஒரு இனப்படுகொலைக்கு ஒப்பான ஒரு கொடுஞ்செயல். இனப்படுகொலைனா பத்து ஒரு பிளான்டு ஜெனோசைட் மாதிரியான ஒரு செயலை இந்த அரசு இந்த மதுவின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த குழந்தைகள் தற்போது மது அருந்தி அந்த காணொளி வெளியானது ஒரு எச்சரிக்கை மட்டும்தான். இது தொடர்ச்சியாக பல இடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மட்டும் காணொளி வெளியானனால நம்ம வந்து இதை பத்தி பேசுறோம். ஆனால் இந்த அரசு முற்றுமுழுதாக இந்த மது விலக்கை அமல்படுத்த வேண்டும்.
இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த அரசு செய்யாது. ஏன்னா சாராய வியாபாரி தான் இந்த அரசை நிர்வகிக்கிறது. அதை மாற்றுவதற்காக தான் நாம் தமிழர் அரசு இந்த களத்தில் நிற்கிறது. இந்த நாம் தமிழர் என்பது இந்த மண்ணையும் மக்களையும் ஆழமாக நேசிக்கிற, இந்த நிலத்தில் இந்த நிலத்தை அறிவுபூர்வமாக வழிநடத்தி செல்லக்கூடிய படித்த அறிவார்ந்த இளைஞர்களால் வழிநடத்தப்படக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நாம் ஆதரிப்பது, நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பது, அதை அதனிடத்தில் அதிகாரத்தை கொடுப்பது ஒன்றுதான் இந்த மதுவின் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்பதற்கான ஒரே வழி. காரணம், திமுக அதிமுக இந்த இரு பெரும் கட்சிகள் தான் இந்த தமிழ் நிலத்தை ஆண்டு வருகின்றன. தொடர்ச்சியாக அறுபத்தாறு ஆண்டுகளாக இந்த ரெண்டு கட்சிகளும் தான், கட்சிகளின் தலைமைகள் தான் மதுவுக்கு ஆதரவாக இந்த கட்சியில் உள்ள முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் தான் மது ஆலைகளை நடத்தி வருகிறார்கள். இவர்களிடம் திரும்ப திரும்ப மக்கள் அதிகாரத்தை செலுத்துவது என்பது, அதிகாரத்தை கொடுப்பது என்பது திரும்ப திரும்ப சாராய வியாபாரியின் கையில் அதிகாரத்தை கொடுப்பதற்கு ஒப்பாகும். இவர்கள் ஒருபோதும் மது ஆலைகளை மூடப்போவதும் இல்லை, மது கடைகளை மூடப்படும் போவதும் இல்லை, இந்த மக்களை இந்த மதுவிலிருந்து மீட்கப் போவதும் இல்லை. அப்போ ஒரு புதிய சக்தி வர வேண்டும். அந்த புதிய சக்தி தான் நாம் தமிழராக பரிணமித்து இந்த களத்தில் வருகிறது. நாம் தமிழர் அரசு பொறுப்பேற்றவுடன் உடனடியாக இந்த மது கடைகள் ஒற்றுமுழுதாக மூடப்படும், மது ஆலைகள் மூடப்படும். அதற்கு பதிலாக தமிழர்களுடைய தேசிய பானமான பனம்பால், தென்னம்பால் இறக்கி, அந்த இயற்கை மூலிகை சாறு இறக்கி அனைவரும் குடிப்பதற்கு குடித்து வாழ்வதற்கான ஒரு செயல் திட்டங்கள் வகுக்கப்படும். இதனால் எந்த பாதிப்பும் மக்களுக்கு ஏற்படாது. இதுதான் நமக்கு நாம் வழங்கக்கூடிய மாற்று பானம். உங்கள் அனைவருக்கும் எமது அன்பு நன்றி வாழ்த்துக்களும். நன்றி. நாம் தமிழர்.